அரைச்ச மாவையே அரைச்சி வெற்றி கண்ட நம்ம tamil இயக்குனர்கள் யாரெல்லாம் தெரியுமா? 5 நிமிஷத்துல பல கோடி பார்த்தாச்சு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சுராஜ். மூவேந்தர் படத்தின் மூலமா அறிமுகமான ஒரு டைரக்டர் தான் இவர். இவர் ஆக்ஷன் மற்றும் மசாலா படங்களை டைரக்ட் பண்றதுல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள். சுந்தர்சி கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் வேலை பார்த்திருக்காரு. அப்ப அவரோட வேலைப்பாடு இவர்கிட்டயும் கண்டிப்பா இருக்கும்ல. சுராஜ் வந்து தலைநகரம், மருதமலை, படிக்காதவன், மாப்பிள்ளை மாதிரியான படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படங்களுக்கு கலவையான விமர்சனங்கள் வந்திருந்தாலுமே இதுல ஒரு சில படங்கள் மாபெரும் வெற்றியும் பார்த்திருக்கு. ஒரு சில படங்கள் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்ததா இருந்தாலுமே மனசுல நிக்கிற மாதிரி ஒரு படம் கூட இவர் டைரக்ட் பண்ணல. அதுதான் உண்மை. தலைநகரம் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்குமே ஒரு கிளாசிக்கான படம். அதுக்கும் பார்ட் 2 எடுக்கிறோம் அப்படின்ற பேர்ல பேரை கெடுத்துக்கிட்டாங்க. இவர் டைரக்ட் பண்ணக்கூடிய படங்களோட ஜேனர் எல்லாமே உண்மையாவே நல்லா தான் இருக்கும். ஆனா ஸ்கிரீன் பிளேல தான் மனுஷன் சொதப்பிடுவாரு. இவரோட படங்களை எல்லாமே பார்க்கும்போது ஒரு சீனை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதை இவரோட எல்லா படத்துலயுமே பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படியே காப்பி அடிச்சு அதுல வேற ஆக்டர்ஸை நடிக்க வச்சு இன்னொரு படத்துல வச்சிருவாரு. இதுதான் இவர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய மிஸ்டேக். ஒருவேளை மனுஷன் நல்ல ஸ்கிரீன் பிளே எழுதியிருந்தார் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய டைரக்டரா மாறி இருக்கலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டைரக்டர் முத்தையா. முத்தையாவோட டைரக்ஷன்ல நிறைய நடிகர்கள் நடிச்சிட்டாங்க. இருந்தாலும் கதை அப்படின்றது ஒரு கிராமத்து சப்ஜெக்டா இல்ல ஃபேமிலி சப்ஜெக்டா இல்ல பழி வாங்குற கதை, எப்பவுமே சண்டை போடுறது, இதை மையப்படுத்தியே இருக்கும். குட்டிப்புலி, கொம்பன், மருது, தேவராட்டம், விருமன் இந்த மாதிரி படங்கள் எல்லாத்தையுமே இவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. தமிழரோட அடையாளம், கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், பண்டிகைகள், பகை, வன்மம், காதல், பாசம் இந்த மாதிரி கிராமப்புறங்கள்ல அதிகமா நடக்கக்கூடிய விஷயங்களை காமிக்கிறது, சாதி அடையாளத்தோட படத்தை எடுக்கிறது, இந்த மாதிரி பின்னணியை வச்சு இவர் படம் எடுக்கிறதுனாலயே எந்த ஒரு படத்தை பார்த்தாலும் இதை தான் ஆல்ரெடி பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்ல வைக்குது. இவர் எப்பெல்லாம் ஃபேமிலி சப்ஜெக்ட் குள்ள வராரோ ஏண்டா இதை தானே நாங்க போன படத்துலயும் பார்த்தோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவரோட படம் மாறிடுச்சு. காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம் அப்படின்ற ஒரு படத்துல கொஞ்சம் மாத்தி மத ஒற்றுமையை கொஞ்சம் சேர்த்து tamil cinema பார்த்து சலிச்சு போன பழிவாங்குற கதையை மறுபடியும் எடுத்து வச்சிருந்தாரு. எப்பவோ ஒரு சென்டிமெண்ட் படம் ஹிட் ஆனதுனால அடுத்தடுத்தது அதை மையப்படுத்தியே இவர் படங்களை எடுக்கிறாரு. இதனாலேயே இவரை ஒரு முன்னணி டைரக்டரா யாருமே பார்க்க மாட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பேரரசு. இந்த கான்செப்ட் உருவாக முத காரணமே இந்த மனுஷன் தான். இவர் என்ன சென்டிமெண்ட் பார்த்தாரோ தெரியாது, இந்த மனுஷன் இவரோட படத்துக்கு எல்லாமே ஊர் பெயர்களை மட்டும்தான் வைப்பாரு. திருப்பாச்சி, சிவகாசி, திருத்தணி, திருப்பதி, திருவண்ணாமலை, பழனி, தர்மபுரி இப்படின்னு ஊரோட பெயர்கள் மட்டும்தான் இருக்கும். இதுல ஒரு சில படங்கள் ஹிட் ஆயிருக்கு. இவரோட படங்கள்ல நீண்ட வசனங்களை வச்சிருப்பாரு. ஆனா கதையில லாஜிக் அப்படின்றது சுத்தமா இருக்காது. எப்போ பார்த்தாலும் பழைய ஸ்கிரிப்டையே தூக்கிட்டு வாரியடா அப்படின்னு தான் பேரரச ஒரு கட்டத்துல நம்ம tamil நடிகர்களே ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா இவரோட படங்களை நடிக்கிறதுக்கு யாருமே தயாரா இல்ல. இவருமே இதுக்கு மேல டைரக்ட் பண்ணா ஒத்துக்க மாட்டாங்கன்னு விலகிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரமன். குடும்பங்களோட இயக்குனர் அப்படின்னு கொண்டாடப்பட்ட இயக்குனர் தான் இவர். ஆரம்ப காலகட்டத்துல இசை என்கிற இன்பக்கடல்ல நம்ம எல்லாரையுமே நீந்த வச்சுக்கிட்டு பொழுதுபோக்கு அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாரையும் புதைச்சிட்டாரு.
ஒரே பாட்டுல ஓகோன்னு ஆகுறது எப்படின்னு இப்பவுமே இவரோட படத்தை பார்த்து தான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு திருடன் திருந்துறான் அப்படின்ற அறத பழசான கதை, தம்பிங்களுக்காக திருமணமே செய்து கொள்ளாத அண்ணன், எக்ஸ் லவருக்காக கஷ்டப்படக்கூடிய ஹீரோ, தோழிக்காக லட்சியத்தையே விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே விக்ரமன் அவரோட முந்தைய படங்களை காப்பி அடிச்சு அப்படியே ஒரு ரவுண்டு கட்டி அடுத்த படத்தை எடுத்து வச்சிருப்பாரு. என்னடா இந்த சீனை நம்ம எங்கேயோ பார்த்திருக்கோமே அப்படின்னு தேடினா இவரோட படத்திலேயே முன்னாடி நம்ம பார்த்திருப்போம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வி சேகர். விசுவுக்கு அப்புறமா குடும்ப கதைகளை போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு சல்லடை போட்டு அலசி ஆராய்ஞ்சு கொடுத்த ஒரு டைரக்டர் அப்படின்னா அது வி சேகர் தான். இந்தியாவிலேயே ஒரு டைரக்டரோட எல்லா படங்களும் அதிகமான மொழிகள்ல ரீமேக் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அது இவரோட படங்களா தான் இருக்கும். இவரோட படங்கள் எல்லாமே தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய 3 மொழிகள்ல தவறாம ரீமேக் செய்யப்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல இவராலையுமே அரைச்சமாவே திருப்பி அரைக்க முடியல. ஏன்னா மக்கள் தியேட்டருக்கு வரதையே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வி சேகரோட படமா ஆல்ரெடி பார்த்தாச்சு பார்த்தாச்சு, என்ன எடுத்திருக்க போறாரு அப்படின்னு இவரை மக்களும் புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். யார் என்ன வேணாலும் சொல்லிக்கட்டும், இந்த டைரக்டரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த லிஸ்ட்ல நீங்க யாரை சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.